தூக்கு போட்டு தொங்கலாம் இதே இடத்துல.
இங்க பாரு, தயக்கம் இல்லாம பேசுங்க.
மூஞ்சி போற கட்டை பாரு.
அது மூஞ்ச பார்த்தாலே தெரியுது.
இந்த மூஞ்சி போற கட்டையா?
ஏமா நீயே ஆம்பளையா பொம்பளையான்னு தெரியல.
மூஞ்சி போற கட்டை பாரு. இந்த மூஞ்சி போற கட்டையா?
இப்படி ஒரு மூஞ்சிய பொண்டாட்டிய வச்சுக்கிட்டு அவன் வீட்டுக்கு வர்றதே அதிசயம்மா. இங்க பாருங்க, இதை க்ளோஸ் அப் போயிங்க. இப்படி ஒரு மூஞ்சி இருந்தா எந்த புருஷமா வீட்டுக்கு வருவான்?
குடிச்சிட்டு வர்ற குடிகார நாய்க்கு.
ஏமா இதெல்லாம் ஒரு பொண்ணாமா? என்னம்மா இப்படி இருக்கீங்களம்மா?
அசல் தேவாங்க, அவன் போற இடம் விளங்காது.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ. ரொம்ப அழகா வளர்த்திருக்க.
நன்றிங்க.
ரொம்ப மரியாதை கொடுத்துட்டாவ.
எல்லாம் பாத்தீங்கன்னா ஆட்சிக்கு வந்துடணும்னு அலைகிறானுங்க.
ஏம்மா இப்படி தப்பு பண்றீங்களம்மா? நீ என்னம்மா பிள்ளை வளர்த்திருக்க?
நான் மானங்கெட்ட பயல்களா நான் கேக்குறேன். ஏண்டா மானங்கெட்டவனுங்களா? மானங்கெட்டவனுங்களா?
Nice cat. Yes.
மானங்கெட்ட பசங்க எவனாவது இருக்கானா? எவனாவது இருக்கானா? மானங்கெட்ட தூக்கு போட்டு தொங்குங்கடா நீங்க எல்லாம்.
என்ன பேச்சு பேசிட்டு இருக்க? நான் போலீஸ கூப்பிடுறேன். எவ்வளவு பார்த்துட்டு இருக்கேன், பேசாம பேசிக்கிட்டே இருக்கேன்.
இவனுக்கு உள்ள வச்சு செருப்பாலே அடிப்பானுங்கன்னு தெரியும். என்னடா பதவி அரிப்பு உங்களுக்கு?